ஹாய் நண்பா, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா TN61 வீரா கார்ஸில் இருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா யூஸ்டு கார்ஸ் அஃபோர்டபுளான ப்ரைஸில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க உள்ளே போயிட்டு எல்லா டீட்டெயில் தெளிவாக கேட்டுக்கலாம்.
வாங்க ப்ரோ.
இப்போ கார்லாம் வந்து கம்மி ப்ரைஸில் கொடுத்துருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் வந்திருக்கேன். இந்த கார் எவ்வளோ ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்க டீட்டெயில் சொல்கிறீங்களா?
ஆ okay bro.
ஆ சொல்லுங்கள்.
இது வண்டி பார்த்தீங்கன்னா 2013, 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது இந்த வண்டி. ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 170 ஓடி இருக்குது. வண்டி நல்லா நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் எல்லாமே எந்த வேலையும் கிடையாது வண்டியில். டயர் பாயிண்ட் எல்லாமே பாருங்கள், எல்லாமே புதுசாக போட்டிருக்கிறாங்க. 4 டயருமே புதுசாக இருக்குது. வண்டிக்கு கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.90. ஃபிக்ஸ்டு கிடையாது, குறைச்சி கொடுத்துடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
நெகோஷியபிள் தான் எல்லாமே, எல்லா ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். உங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர சொல்லுங்கள், பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் போட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு டிஎம் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்டு இருப்பாங்க. நிறைய ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. இவங்களோட சேனல் வச்சிருக்காங்க. சேனல் நேம் சொல்லிருங்க.
TN16 வீரா கார்ஸ் நம்ம சேனல்.
அப்படியே இங்கே வந்து நேரில் வந்து பாருங்க, பார்த்துட்டு வாங்கிட்டு நமக்கு ஒரு மெசேஜ் போட்டுருங்க. நம்ம அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. ஆனால் நம்ம கடையோட எக்ஸாக்ட் லொகேஷன் எங்கே இருக்குன்னு சொல்லிடுறீங்களா?
நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் செந்துறை. செந்துறையிலேருந்து ஜெயங்கொண்டம் போகிற மெயின் ரோட்லேயே நம்ம லொக்கேஷன் இருக்குது. நியர் EB office. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா HP petrol bunk பக்கத்துலேயே நம்ம லொக்கேஷன் இருக்குது.
கடையோட நேம் அப்படியே சொல்லிடுங்கண்ணா.
TN61 Veera cars, Senthurai.
ஓகேண்ணா. கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே கீழே கேப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படியே நம்ம வீரா காசுக்கு வந்து உங்களுக்கு கம்மி ப்ரைஸில் கார் எல்லாருமே எடுக்கணுங்கிறதுக்காகவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. வந்து கார் எல்லாம் வாரி எடுத்துகிட்டு போங்க.